Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு பிரச்சனை கதவு தட்ட ஆரம்பிச்சிருச்சு விஜய் மல்லிக்கு அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு ராஜிக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிஷா அண்ட் கதிரேஷனுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அடிப்பட்ட பாம்பு வந்து கண்டிப்பாக கொத்ததாக பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு புதுசாக முளைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ திரும்ப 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 அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது தான் அவங்களோட வேலை. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது தான் வந்துட்டு விஜய் அண்ட் மல்லியோட வேலைங்கிற மாதிரியே எபிசோட்ஸ் வந்து போயிடுச்சு. இப்போ தான் பரவாயில்ல, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சோம். பட் இப்போவும் நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ரெசார்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹனிமூன் ட்ரிப்பை வந்துட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் ரெசார்ட்டில் இருக்காங்க. பட் ஆனால் அந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli வந் வெண்பா வந்துட்டு விளையாட சொல்கிறாரு விஜய். நீ எங்கே வேணாலும் போய் விளையாடு, ஜாலியாக விளையாடுன்னு சொன்னோன்னா அந்த குழந்தைய ஹாப்பியாக வந்து விளையாடலான்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுது. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து கால் பண்ணுறாங்க. அங்கே வந்து ரூம் சர்வெண்ட்க்கு கால் பண்ணியிருக்காங்க. அண்ட் then Raji தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணது மட்டும் இல்லாமல் வந்துட்டு கண்டிப்பாக மல்லியை வந்து தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா தான் அப்படின்னே சொல்லலாம். ரஞ்சிதா செம்மையாக வெக்ஸ் ஆயிடுறாங்க. ராஜி ரஞ்சிதா ரஞ்சிதா வந்து நினச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. அப்போ ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பண்ண முடியாது அப்படின்னு வந்துருச்சு. ஆனாலும் அவங்க வாழ்கிற வாழ்க்கை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா ரஞ்சிதா வந்து சிங்கிளாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. கடைசி காலம் வரைக்கும் நம்ம இப்படியாவே இருக்க போகிறோமாங்கிற ஒரே ஒரு கவலை தான். ஸோ அதை தான் வந்து ராஜி கிட்ட சொல்ல நினைக்கிறாங்க. ஆனால் ராஜி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து அவங்க சொத்தை எதிர்பார்க்குறாங்க, காசை எதிர்பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லை, நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்களா, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு சொல்லும் போது தான் வந்து ரஞ்சிதா சொல்கிறாங்க, அவங்க லைஃப் வந்து லீட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, இப்போ வந்து ஹனிமூன் ட்ரிப் போயிருக்காங்க, கண்டிப்பாக அவங்க திரும்ப வரும்போது வந்து malli கன்சீவாக தான் இருப்பாங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்காது, அதுக்குள்ளேயே அவளை நான் தீர்த்து கட்டிடுறேன்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம் சர்வெண்ட்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் நினச்சது என்னன்னா ஜூஸில் ஏதாவது விஷம் கலந்து கொடுத்தா அவங்க வந்து குடிச்சிட்டு malli இறந்துருவாங்கங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் பண்ணுறதா இருக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.